அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, MTM நடத்தும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இன்றும் சில கேள்விகளை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது கேள்வியாக புத்தளத்திலிருந்து சகோதரர் அக்ரம் அவர்கள் இந்த கேள்வியை, இந்த வினாவை முன்வைத்திருக்கின்றார்கள். ஒரு ஜனாசாவிற்கு இரண்டு ஜனாசா தொழுகை நடத்தலாமா என்ற அடிப்படையில் புத்தளத்திலிருந்து சகோதரர் அக்ரம் அவர்கள் இந்த கேள்வியை முன்வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஜனாசாவுக்கு ஜனாசா தொழ வச்சுட்டாங்க, மீண்டும் அதே ஜனாசாவிற்கு இன்னொரு முறை ஜனாசா தொழுகை நடத்தலாமா நடாத்தக்கூடாதா என்ற அடிப்படையில் தான் சகோதரர்கள் முனைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிப்பானாக. பொதுவாக இதை நாங்கள் ரெண்டு மூன்று அமைப்புகளில் இதை கவனிக்கலாம். பொதுவாக ஜனாசா தொழுகையை பொறுத்தவரை எந்த அமல்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எப்படி எங்களுக்கு வழிகாட்டிருக்கின்றார்களோ அந்த வழியை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது மார்க்கத்துடைய வழிகாட்டல். இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஜனாசா வருதுன்னு சொன்னால் எல்லோரும் கலந்து கொள்வார்கள், அதற்கு தொழுவிப்பார்கள், அடக்கி விடுவார்கள். ஓரிரு சந்தர்ப்பங்களில் இரண்டு முறை ஜனாசா தொழுகை நடந்த சம்பவங்களை நாங்கள் வரலாறுகளில் பார்க்கலாம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இரண்டு விதமான அறிவிப்பு வருது. ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஆண் அல்லது ஒரு பெண், கருப்பு நிற ஒரு ஆண் அல்லது கருப்பு நிற ஒரு பெண் என்ன செய்கின்றார்கள், வேலை செய்கின்றார்கள். அது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வேலை செய்கின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று அவங்களுக்கு மௌத்து ஏற்பட்டுருச்சு, மௌத்தா போயிடுறான். மௌத்தா போன உடனே சஹாபாக்கள் என்ன செஞ்சிடறாங்க, தொழுவிச்சு அடக்கிடுறாங்க. இந்த தகவல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்குறாங்க, எங்கே அந்த பள்ளியை துப்புரவு செய்யக்கூடியவரை காணோம் என்று கேட்கும் பொழுது செய்தியை சொல்கிறாங்க. அதாவது அவங்க மௌத்தா போயிட்டாங்க, நாங்கள் அடக்கிட்டோம் அப்படின்னு. அப்போ தான் நபி அவங்க சொல்கிறாங்க, துல்லுனி அலா கப்ரிஹி அவ் கால கப்ரிஹா, அவருடைய கபரை அவருடைய கபரை எனக்கு அறிவிங்கள், காட்டுங்கள். ஃபதா கப்ரஹா, அந்த கபருக்கிட்ட என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாங்க. ஃபஸல்லா அலைஹி, அந்த இடத்துல அந்த ஜனாசா தொழுகையை தொழுதார்கள் என்ற செய்தி புகாரில 458 458வது ஹதீஸ் இலக்கமாகவும், 1337வது ஹதீஸ் இலக்கத்திலும் இந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ இந்த தகவல் நாங்கள் பார்க்குற நேரத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஜனாசாவிற்கு இரண்டு முறை தொழுவிக்கலாம் என்பதை பார்க்கும் பொழுது, இப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாரு, தூர இடத்துலேருந்து வாரார், ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதற்காக வேண்டி வாரார். அதுக்கிடையில ஜனாசா என்ன செய்கிறாங்க, அடக்கிட்டாங்க. இவருக்கு அந்த நேரத்துக்குள்ளே வந்து சேர்ந்து கொள்ள முடியலை. இப்போ இவர் என்ன செய்யலாம்டால், இப்போ ஏற்கனவே ஜனாசாவுக்கு தொழுவிக்கப்பட்டாச்சு, இப்போ இவர் என்ன செய்யலாம்னு சொன்னால், இப்போ ஜனாசா அடக்கப்பட்டுருச்சு, அந்த அடக்கப்பட்ட இடத்துல என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னும் சில இடங்கள் நாங்கள் பார்க்கலாம். ஒரு மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னால் ரெண்டு விதமான கருத்து வரும். ஒரு சாரா சொல்லுவாங்க, இவர் வந்து ஊரோடு இருந்தவர், ஊர் பள்ளியில் தொழுவிச்சுட்டு தான் நாங்கள் மையவாடிக்கு எடுத்து செல்லணும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னா, சரி அப்போ நாங்கள் பள்ளியில் தொழுவிச்சுட்டு என்ன செய்வோம், அடக்குவதற்காக வேண்டி மையவாடிக்கு எடுத்து செல்வோம் என்று முடிவு செய்வாங்க. அதே நேரத்தில் இன்றைய காலத்தில் அதிகமாக ஒரு சாரார் என்ன செய்வாங்கன்னா, மையவாடிக்கு தான் வருவாங்க. ஜனாசா மையவாடிக்கு தான் வரும், அங்கே நம்ம தொழுது கொள்ளலாம், அங்கே அந்த ஜனாசாவுடைய தொழுகையில் கலந்து கொள்வோம் என்ற அடிப்படையில் வருவாங்க. பார்த்தா அங்கே தொழுவிச்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ என்ன செய்யலாம், விரும்பினால் அவங்க அந்த ஜனாசா வச்சு தொழாதவர்கள் தொழுது கொள்ளலாம். இந்த ஹதீஸின் அடிப்படையில் அந்த ஜனாசா நேரடியாக இருக்க வேண்டும். காயிப் ஜனாசா, மறைவான ஜனாசாவாக இல்லாமல் நேரடியாக ஒன்று ஜனாசா வச்சு தொழுவது, அல்லது அடக்கியதற்கு பிறகு அந்த இடத்துல வச்சு என்ன செய்து தொழுது கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள், அவருடைய ஜனாசா வந்து ஒரே நேரத்தில் தொழுவிக்கப்படலை. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஜனாசா நபி அவங்களுடைய வீட்டில் தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேர், ஒரு 10 10 பேர் தான் என்ன செய்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 10 பேர் என்ன செய்கிறாங்க, வீட்டுக்குள்ளே போய் தொழுதுட்டு வரக்கூடிய அமைப்பை பார்க்குறோம். அப்போ பல தடவை என்ன செய்யப்படுது, சஹாபாக்கள் மாறி மாறி போய் தொழுதுட்டு வரக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எனவே சுருக்கமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க, ஜனாசா ஒன்று நேரடியாக இருக்க வேண்டும், அல்லது அடக்கப்பட்ட அந்த இடத்தில் இருந்தால் தொழாதவர் என்ன செய்யலாம், அந்த இடத்தில் தொழுது கொள்ளலாம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் மிக அறிந்தவன். அதே போன்று இன்னொரு கேள்வி அனுப்பியிருக்கிறாங்க வந்து, ஓட்டமாவடியை சார்ந்த ரிஃபானா அவர்கள், ஓட்டமாவடியை சார்ந்த ரிஃபானா அவர்கள், கணவனின் அனுமதி இல்லாமல் மனைவி தர்மம் செய்யலாமா? கணவன்கிட்ட கேட்காம வந்து மனைவி வந்து தர்மம் செய்யலாமா என்ற அடிப்படையில் வந்து ஓட்டமாவடியிலிருந்து சகோதரி ரிஃபானா அவர்கள் இந்த கேள்வியை பதிவு செஞ்சுக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிப்பானாக. தாராளமாக செய்யலாம். சதக்காவை பொறுத்தவரை, தர்மங்களை பொறுத்தவரை வந்து அனுமதி என்பது தேவையில்லை என்பதை நாங்கள் நிறைய ஹதீஸ் எல்லாம் கவனிக்கலாம். உதாரணமாக உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் கேட்ட செய்திதான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெருநாள் தினங்களில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திடலில் ஒரே நேரத்தில் தொழுவிப்பார்கள், உபதேசம் செய்வார்கள். குறிப்பாக பெண்கள் பகுதிக்கு சென்று என்ன செய்வார்கள், உபதேசம் செய்து சதக்காக்கு நிறைய கொடுங்க, உங்களை அதிகமாக பெண்களை நரகத்தில் நான் காண்கின்றேன், கண்டேன். ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஈச்சம்பழத்துடைய ஒரு துண்டை சரி கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த நரகத்துடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்கள் என்ன செய்வாங்க, பெண்களுக்கு நிறைய உபதேசம் செய்வார்கள். அப்படி உபதேசம் செய்யக்கூடிய நேரத்தில் பெண்கள் நிறைய தர்மங்களை அள்ளி போடுவார்கள். ஹதீஸில் பார்க்கலாம், அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் போடுவாங்க, காதில் இருக்கிறத கழட்டி போடுவாங்க, ஆபரணங்களை போடுவாங்க. அப்போ இந்த அடிப்படையில் வந்து யாரும் கணவன்கிட்ட கேட்டுட்டுத்தான் தர்மம் செய்யணும் என்பது கிடையாது. அவங்கள்ட்ட இருக்கிறது என்ன செய்யலாம், அது கணவனை வாங்கி கொடுத்த பொருளாக இருந்தாலும் கூட அந்த அடிப்படை என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாம் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் புகாரில் 1462வது ஹதீஸ் இலக்கத்தில் வருது. அதே போன்று இன்னொரு முக்கியமான ஹதீஸ் வருது. அது என்ன ஹதீஸ் என்றால், இதா அன்ஃபக்கத்தில் மர்அத்து மின் தஆமி பைத்திஹா கைர முஃப்சிதத்தின், அதாவது வீணாக்காமல் வீட்டிலுள்ள உணவை ஒரு பெண், ஒரு மனைவி சதக்கா செய்கின்றாள், அது தர்மமாக கொடுக்கிறான்னு சொன்னால் கானலஹா அஜ்ருஹா, அவளுக்கு அந்த கூலி கிடைக்கும், அந்த தர்மம் செய்வதற்கான கூலி கிடைக்கும். பிமா அன்ஃபகத், அவள் அதை கொடுத்ததின் காரணமாக, செலவழித்ததின் காரணமாக. வலி ஜௌஜிஹா அஜ்ருஹு, அவருடைய கணவருக்கும் கூலி கிடைக்கும். அப்போ இங்கே கவனிங்க, கணவன் தான் வீட்டுக்கு சாமான்லாம் வாங்கி கொடுக்குறார். இப்போ மனைவி என்ன செய்கிறாங்க, ஒரு மிஸ்கீன், ஒரு ஏழை வாராரு, அவருக்கு என்ன செய்கிறாங்க, அந்த தர்மத்தை கொடுக்குறாங்க. அப்போ மனைவிக்கு அந்த தர்மம் கொடுத்த நன்மை கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வலி ஜௌஜிஹா அஜ்ருஹு, கணவருக்கு நன்மை கிடைக்கும். பிமா கசப, அவர் சம்பாதித்ததின் காரணமாக, அவரை சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறார், அதன் காரணமாக. அப்ப இந்த ஹதீஸை பாருங்க, அவர் சம்பாதித்து கொடுத்தாரு, அதை மனைவி என்ன செய்றாங்க, கணவன்கிட்ட கேட்கல, தர்மம் செய்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் கூலி கிடைக்கும். அதே போன்றுதான் வலில் ஹாசினி, அந்த கடைகளில் காசாளர், கெஷியர், அந்த பற்றையில் உட்காந்துருப்பாங்க, அவருக்கும் மிஸ்லுதாலிக், அதே போல தான் கிடைக்கும். முதலாளி என்ன செய்வார், கடையை அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்துருவார், கெஷியர்கிட்ட, அந்த காசாளர்கிட்ட பொறுப்பு கொடுத்துருவார். மிஸ்கின் வருவாங்க, ஏதாச்சும் தாங்கண்டு, அவர் ஏதோ கொடுப்பார், 50 ரூபா, 100 ரூபா, 20 ரூபா ஏதோ கொடுப்பார். இப்போ இவருக்கு நன்மை கிடைக்கும், அந்த முதலாளிக்கு நன்மை கிடைக்கும். இப்போ முதலாளிய அனுமதி இல்லாமல் தான் அவர் கொடுக்குறார். அப்போ பொதுவாக நாங்கள் விலையும் கொள்ளுங்க, தர்மத்தை பொறுத்தவரை அனுமதி இல்லாமல் கொடுத்தாலும் சதக்காக்கள் செய்தாலும் அந்த நன்மை கொடுத்தவருக்கும் கிடைக்கும், சம்பந்தப்பட்டவருக்கும் கிடைக்கும். நபியவங்க சொல்றாங்க, லா என் குசு பஅலுஹும் அஜ்ர பஅலின் ஷையா, யாருக்கும் எந்த விதமான குறைவும் ஏற்படாது. அவருக்கு கொடுத்தவருக்கு கூட, கொடுக்காதவருக்கு குறைய என்பதும் கிடையாது. ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக, மனைவி கொடுக்கின்றால் கணவன் அந்த பொருளாதாரத்தில் சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக சமமாக சதக்காவுடைய நன்மை கிடைக்கும். ஒரு கெஷியரில் இருக்கிறார், காசாளர் பற்றையில் இருக்கிறார், அவரை வந்த மிஸ்கினுக்கு உதவி செய்கிறார், அவருக்கும் முதலாளிக்கும் சமமாக பங்கு கிடைக்கும். ஆகவே சுருக்கம் என்னன்னு சொன்னால், தாராளமாக என்ன செய்யலாம், கணவனுக்கு தெரியாம மனைவி என்ன செய்யலாம், கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி தாராளமாக சதக்கா செய்யலாம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. வந்து ஜவுசான் புத்தளம், ஒரு பொருள் கீழே கண்டு எடுத்தா அதற்கான சட்டம் என்ன? ஒரு பொருள் கீழே கண்டு எடுத்தா அதற்கான சட்டம் என்ன? இந்த கேள்வியை வந்து ஜவுசான் என்ற சகோதரர் புத்தளத்திலிருந்து கேட்குறாங்க. அதாவது இன்றைக்கு அப்படி நடந்து போகிறாங்க, அல்ல அவங்களோட ஊரில் கிராமத்தில் இருக்கிறாங்க, அவங்களோட பகுதியில் இருக்கிறாங்க, ஒரு பொருள் கீழே கிடக்குது, அது பணமாகவோ இல்லை பொருளாகவோ நகையாகவோ ஏதோ ஒன்று கிடக்குது, அதை எடுக்கிறார். இப்போ இதனுடைய சட்டம் என்ன? எடுத்து வச்சுக்கொள்ளலாமா அல்லது அறிவிக்கணுமா? அப்படி அறிவிக்கணும்னு சொன்னால் எவ்வளோ காலம் அறிவிக்கணும் என்ற அடிப்படையில் தான் சகோதரர் அவர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிப்பானாக. இதை பொறுத்தவரை நாங்கள் ஹதீஸ் நேரடியாக பார்க்கலாம். நிறைய ஹதீஸ் வந்திருக்குது. அதில் முதலாவது ஹதீஸை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே வார நேரத்தில் வந்து ஒரு பை கிடக்குது. அந்த பையை எடுக்கிறாங்க. அதில் 100 பொற்காசுகள் இருக்குது. 100 பொற்காசுகள், பெருமதியான கண்டெடுக்கப்பட்ட ஒரு பொருள். இதை கொண்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, 100 பொற்காசுகள் அடங்கிய இந்த பையனை நான் கீழே கண்டெடுத்தேன். அப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு என்ன செய்யுங்க, அது பாதுகாத்து அறிவிங்க மக்களுக்கு. மக்களுக்கு அறிவிச்சு என்ன செய்யுங்க, அந்த பொருளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. ஒரு வருஷம் முடியுது, திருப்பி அந்த பையை கொண்டு வரார். அதே போல நபிங்க சொல்கிறாங்க, இன்னொரு வருஷம் அறிவிங்கன்னு சொல்லி. மூன்றாம் முறையும் என்ன நடக்குன்னு சொன்னால் அதே போல் நபியவங்க சொல்கிறாங்க. இப்போ 3 வருஷம் இவர் அறிவிச்சிட்டார், யாரும் வந்து எடுக்கலை. அப்படி வார நேரத்தில் நாலாவது நபியவங்க சொல்கிறாங்க வந்து, அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அது நீங்களே அதை எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரில் 2437 இப்படி ஒரு செய்தி வருது. அதே போல் இன்னொரு செய்தி எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது ஒரு அரபி வாரார், அண்ணா ஐராபியன் சஅலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் லுக்தா, கண்டெடுக்கப்பட்ட பொருளை பற்றி நபி உங்கள்கிட்ட வந்து ஒரு அரபி என்ன செய்கிறாரு, ஒரு மனிதர் வந்து கேட்கிறார்.
நபி சொல்றாங்க, கால அரிஃபா சனா, ஒரு வருஷம் அதை அறிவிங்கன்றாங்க. ஒரு வருஷம் என்ன செய்யுங்க, அதை நீங்கள் என்ன செய்ய அறிவிங்கன்றாங்க. ஃபைன் ஜாஅ அஹதுன் யுக்பிருக பிஇசாசிஹா அவ் இகாயிஹா, அதாவது அந்த பையுடைய அடையாளம், அந்த பையை பற்றிய ஒரு தெரிஞ்சவர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கின்ற வரை ஒரு வருஷம் என்ன செய்யுங்க, அதை நீங்கள் வந்து அறிவிங்க. வ இல்லா, அந்த ஒரு வருஷத்தில் அவர் வரவில்லை என்று சொன்னால் ஃபஸ்தன்ஃபிக் பிஹா, அது என்ன செய்யுங்க, நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. தொடர்ந்து அவர் கேட்கிறார். சரி, அப்போ ஒரு வருஷம் அறிவிக்கணும். திரும்ப கேட்கிறார், ஒரு ஒட்டகம் வருது, தவறிடப்பட்ட ஒரு ஒட்டகம் வருது, அந்த ஒட்டகத்தின் நிலைப்பாடு என்ன? நபி உங்களுக்கு கோபம் வந்துருச்சு, கண்களெல்லாம் செவந்துருது. இந்த கேள்வி நீங்கள் ஏன் கேட்குறீங்க? நபிங்க அந்த தோலை பார்த்து கேட்குறாங்க, ஒட்டகத்தில் தண்ணி இருக்குது, அது நடக்கக்கூடிய அந்த கால் பலம், அந்த குழம்பு இருக்குது, அது அப்படியே பாலைவனத்தில் சென்று இலை குலைகளை அது தின்று என்ன செய்யும், அது வாழ்ந்து கொள்ளும். அந்த எஜமானரை சந்திக்கின்ற வரை, அதோட முதலாளியை சந்திக்கின்ற வரை நீ அதை ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ ஒட்டகத்தை தொடக்கூடாது. ஒரு பாலைவனத்தில் ஒட்டகம் தவறப்பட்டுன்னு சொன்னால் அதை என்ன செய்யக்கூடாது, தனியை நிற்குன்னு பிடிச்சி வரக்கூடாது என்ற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. தொடர்ந்து அந்த மனிதர் கேட்கின்றார், சாலான் வாலத்தில் கனமி, ஒரு ஆடு தவறிடுச்சு, ஒரு ஆடு தவறு என்ன செஞ்சுச்சு, அப்படியே வந்துருச்சு, இப்போ இதோட நிலைப்பாடு என்ன? ஃபக்கால ஹிய லக்கண்டாங்க, அது உனக்கு நீ எடுத்துக்கொண்டாங்க. அவுலி அஹீக்க, அல்லது உன்னோட சகோதரருக்கு, அவுலி தேபி லி தேபி, ஓநாய்க்கு என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரில 2437வது ஹதீஸ் இலக்கத்தை பார்க்கலாம். ஆட்டை பொறுத்தவரை வந்து அதை என்ன செய்யும், ஒன்று யார் அதை எடுக்கிறேன்னு சொன்னால் தவற விடப்பட்டுருச்சு, அனாதையாக நிற்கிது, அது ஆதரவு விட்டு நிற்கிது, அப்போ என்ன செய்ய, நீ எடுத்துக்கோன்றாங்க. அதில் நீ எடுக்கலாட்டி இன்னொரு ஒரு சகோதரர் எடுத்துக்கோ, அதான் சொன்ன அகைக்க உன்னோட சகோதரருக்குண்டா வேற யார் சரி எடுப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே எடுக்கலன்னு சொன்னால் அதை என்ன செஞ்சிடும், ஒரு ஓனாய் தின்றும். ஆடு தானே, அது அப்பாவி ஒரு பிராணி உண்டு, அது ஓனாய் தின்றும். ஆக அதை எடுத்துக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த செய்தியை வச்சு நம்ம என்ன விளங்கலாண்டால், ஒரு பெருமதியான பொருளை கண்டெடுக்கிறீங்க, சும்மா ஒரு 100 ரூபா கண்டெடுக்கிறீங்க, ஒரு 50 ரூபா கண்டெடுக்கிறீங்க, இது ஒரு வருஷம் வச்சு அறிவிக்க தேவையில்லை. அதை நீங்கள் விரும்பினா என்ன செஞ்சிடலாம், யார் சரி தேடி வந்தால் கொடுத்துடலாம். அப்படி இல்லாட்டி என்ன செஞ்சிடலாம், பக்கத்தில் மஸ்ஜித் பள்ளி இருக்கிறதா தர்மா கொடுத்துடலாம், ஒரு ஏழைக்கு தர்மா கொடுத்துடலாம். பெருமதியான பொருளை கண்டெடுக்கிறீங்க, உண்மையில பெருமதியான பொருள், ஒரு நகையை அல்லது ஒரு ஏதோ ஒரு பெருமதியான பணம், பெரிய தொகை அப்படின்றால் அதை ஒரு வருஷம் அறிவிக்கணும். இன்றைக்கு அறிவிக்கக்கூடிய சூழல் நிறைய இருக்குது.
மாஷா அல்லாஹ் சோசியல் மீடியாக்கள் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக நிறைய ஊடகங்கள் இருக்குது இன்றைக்கு. அதன் ஊடாக என்ன செய்யலாம், சூசகமாக இப்படி ஒரு பொருள் என்று சொல்லி இது யாரும் துளைத்திருந்தால், தேடுவக்கூடியவர்கள் யாரும் இருந்தால் இந்த இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளவும் என்று என்ன செய்யலாம், அடிக்கடி அறிவிச்சுட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அறிவிக்கணும் பெருமதியான பொருள்னு சொன்னால். அல்லது என்ன செய்யலாம், பள்ளியில் ஒப்படைச்சிடலாம். ஒப்படைச்சு அவங்க என்ன செய்வாங்க, ஜும்மாவுக்கு பிறகு சூசகமாக அறிவிப்பாங்க. அல்லது சில ஊர்களில் வந்து சங்கங்கள் இருக்கும், அமைப்புகள் இருக்கும். அந்த அமைப்பிட பாரம் கொடுத்து யார் சரி தேடி வந்தால் கொடுத்துருங்க. இப்படி என்ன செய்யலாம், ஒரு பொருளை, பெருமதியான பொருள், அதை என்ன செய்யலாம், கொடுத்து அதுக்கான ஒரு விஷயத்தை அமைத்துக் கொள்ளலாம். ஒரு சாதாரண ஒரு பொருள்னு சொன்னால் உண்டு என்ன செய்யலாம், அதை யார் சரி தேடி வந்தால் கொடுக்குறது. அப்படி இல்லாட்டி சதக்காயின் அடிப்படையில் ஒரு ஏழை கொடுத்தோம்னு சொன்னால் அது காணாக்கியவருக்கு என்ன செய்யும், அது நன்மையாக அமையும் என்பது விளங்கிக் கொள்ளணும். அதே நேரம் இன்னொரு பகுதியும் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இஹ்ராம் அணிந்த நிலையில ஒருவர் வந்து ஒரு பொருளை கண்டெடுக்கிறார், அவருக்கு என்ன சட்டம் என்ற செய்தியை வந்து புகாரில 2433வது ஹதீஸில் சொல்ற நேரத்தில் வலா தஹில்லு லுக்குத்தத்துஹா இல்லா லி முன்ஷிதின், அதாவது அந்த அந்த பொருளை எடுப்பதற்கென்று ஒரு சிலர் இருப்பாங்க. ஹரத்தை சுற்றி என்ன செய்வாங்கண்டா, விழுந்த பொருட்களை, கண்டெடுக்கப்பட்ட பொருளை எடுத்து என்ன செய்வாங்கண்டா ஒரு இடத்துல பாதுகாப்பாங்க. ஏன்னா அந்த காணாக்கிர் வந்து அந்த இடத்துல போய் தேடி எடுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ நபி என்ன சொல்றாங்கடா, இல்லாலி முன்ஷித், அந்த முன்ஷித் அந்த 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 பொருளை எடுப்பார். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, இஹ்ராம் அணிஞ்ச நிலையில போறீங்க, ஒரு பொருள் பெருமதியான பொருள் கிடக்குது, பொருள் கிடைச்சி நீங்கள் எடுக்க இயலாது. அப்படியே எடுத்தால் என்ன செய்யணும், பக்கத்துல அந்த போலீஸில் கொடுத்துடணும், பாதுகாவலர்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, அதை எங்கே போய் வைக்கணுமோ அங்கே வைப்பாங்க. அப்போ காணாக்கியவர் துளைத்தவர் என்ன செய்வார், அதுக்குன்னு சில 2-3 இடங்கள் இருக்குது, அங்கே போய் அந்த பொருளுடைய அடையாளத்தை சொல்வார். அந்த பொருள் இருந்தால் அந்த அடையாளத்தை சொன்னதின் அடிப்படையில் அந்த பொருளை எடுத்துட்டு வந்துடுவார். அப்போ அந்த அடிப்படையில் இந்த சட்டத்தை விளங்கி, அப்போ இஹ்ராம் அணிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட பொருளை அவரே கொண்டு வந்து விடக்கூடாது என்பதையும் இந்த ஹதீஸ் சொல்லுது. அதே நேரம் இன்னொரு பகுதியும் இஸ்லாம் எங்களுக்கு விளங்கப்படுத்துது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மர்ரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி தம்ரத்தின் ஃபி தரீகி, ஒரு பாதை, நபி அவங்க பாதை நடந்து வாராங்க. அப்போ அந்த பாதையில் வந்து ஈச்ச மலம் கிடக்குது, பேரீச்ச மலம் கிடக்குது. அப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, கால லவ்லா அன்னி அஹாஃபு அன் தகூன மின சதகத்தி, இது சதக்காவுடைய தர்மத்துடைய பொருளாக இல்லாமல், அதான் இல்லாமல் இருக்கும் என்று பயம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அக்கல் துஹா, அதை சாப்பிட்டிருப்பேன். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து சதக்க தர்மம் அவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டாங்க. அப்போ நபி என்ன சொல்கிறாங்க, அப்படி பசியில் நடந்து வாராங்க. அப்படி நடந்து வார நேரத்தில் பேரித்தம்பழம் கீழே கிடக்குது. அதை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு வேளை இது தர்மத்துக்குரிய பேரித்தம்பழமாக இருக்குமோ, தர்மம் நபிமா இருக்கிறது, நபி அவங்களுக்கு ஹராம், எடுக்க இயலாது.
அன்பளிப்புன்னு சொன்னால் எடுக்கலாம். அப்போ நபி என்ன சொல்றாங்க, இது தர்மமாக விழுந்த ஒரு பொருளாக இருக்கும் என்று பயம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் எடுத்து சாப்பிட்ருப்பேன்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ நாங்கள் அப்படியே ஒரு ஆத்தங்கரையில் நடந்து போகிறோம், ஒரு இடத்துல நடந்து போகிறோம், சில மரங்கள் இருக்கும், அந்த மரத்துலேருந்து சில பழங்கள் கீழே விழுந்திருக்கும். இப்போ இதை எடுக்கலாமா? அதை என்ன செய்யலாம்? தாராளமாக எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதுக்காக மரத்தில் ஏறி பறிக்கிறதல்ல, அந்த மரத்தில் அது இருந்து கீழே விழுந்திருக்குது, அதை என்ன செஞ்சிடும்? யார் சரி அப்படியே எடுப்பாங்க, அல்லது அப்படியே பூச்சிகள் இழுத்துட்டு போகும், அல்லது அப்படியே அழிஞ்சு போயிடும். ஆகவே ஒருத்தருக்கு அப்படியே போகிற நேரத்தில் அவருக்கு ஒரு பசியாக இருக்குது, அல்லது அந்த பழத்து மேல் ஒரு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னால், கீழே விழுந்து கிடக்குது, அது ஒரு ஓரமாக கிடக்குதுன்னு சொன்னால் அதை எடுத்து என்ன செய்யலாம்? சாப்பிடலாம் என்ற அடிப்படையில் இந்த தகவலை நம்ம என்ன செய்யலாம், நாங்கள் ஹதீஸில் பார்க்கலாம். இவை கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மூன்று அடிப்படையில் இந்த விலையும் கொள்ளுங்க. ஒன்று, பெருமதியான பொருள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு அறிவிக்க வேண்டும். அதே நேரம் இஹ்ராம் அணிந்த நிலையில அந்த கண்டெடுக்கப்பட்ட பொருளை வந்து என்ன செய்யுங்க, அங்கே உரியவருக்கு அந்த உத்தியோகத்தர்கள் பாதுகாவலர்கிட்ட ஒப்படைச்சிடணும். மூணாவது, வீதிகள் நடந்து போகிற நேரத்தில் இப்படி சில மரங்கள்ல இருந்து இந்த கனிகள் விழுந்திருந்தால் அது பசி என்ற அடிப்படையில் என்ன செய்யலாம், சாப்பிட்டு கொள்ளலாம் என்ற செய்தியைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அதே போல அடுத்த ஒரு சகோதரருடைய கேள்வி, தர்கா டவுன்ல இருந்து ரைஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர், ரைஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் தர்கா டவுன்ல இருந்து கேட்கிறார். என்ன கேள்வின்னு சொன்னால், தொழுகையில் இமாம் சூரா ஃபாத்தியா ஓதின பிறகு அதனை பின்தொடரும் நாமும் இமாம் ஓதின பின் சூரா ஃபாத்தியாவை ஓத வேண்டுமா அல்லது மௌனமாக இருக்க வேண்டுமா? இமாம் துணை சூரா ஒன்று ஓதும்போது நாமும் அதனை அப்படியே ஓத வேண்டுமா, மௌனமாக இருக்க வேண்டுமா? சற்று விளக்கம் தாருங்கள் என்று சகோதரர் ரைஹான் தர்கா டவுன்லேருந்து இந்த வினா முன் வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிப்பானாக. இந்த விஷயத்தில் வந்து அன்றைய காலத்திலிருந்து நிறைய கருத்து முரண்பாடு இருக்குது. ஜமாத்துடன் தொழக்கூடிய நேரத்தில் குறிப்பாக சத்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகையில் இமாம் சூரா ஃபாத்தியா ஓதியதற்கு பிறகு பின்னால் உள்ளவர்கள் மாமூங்கள் சூரா ஃபாத்தியா ஓத வேண்டுமா அல்லது ஓத தேவையில்லையா என்ற இரண்டு கருத்துக்கள் அன்றைய காலத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது என்னன்னு சொன்னால், கட்டாயம் ஓதி ஆகணும், கட்டாயம் ஓதி ஆக வேண்டும் என்ற ஒரு செய்தி புகாரில் 756வது ஹதீஸ் இலக்கமாகவும் முஸ்லீமில் 651வது ஹதீஸ் இலக்கம் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை வச்சு நிறைய அறிஞர்கள் பேசுகிறாங்க. அது என்ன ஹதீஸ்? லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். யார் சூரா ஃபாத்தியா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை என்ற இந்த ஹதீஸை வச்சு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற நிறைய அறிஞர் என்ன செய்கிறாங்க, இமாம் சூரா ஃபாத்தியா ஓதியதுக்கு பிறகு என்ன செய்யணும், பின்னால் உள்ளவர்களும் ஓத வேண்டும், இல்லாட்டி அவங்களுக்கு தொழுகை என்ன செய்யாது, கூடாது. தொழுகையில் இன்னொரு ஹதீஸ் தொழுகையில் குறைவு ஏற்பட்டுவிடும் என்று இப்படியான செய்திகளை வச்சு என்ன செய்கிறாங்க, சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து இமாம் ஹனஃபி இமாம் அவர்கள், அதே போல் இமாம் ஷாஃபி இமாமோட பழைய சொல் வல் கதீமு இந்த ஷாஃபி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய பழைய சொல் என்ற அடிப்படையிலும், வ கவுலு அக்ஸரி சலஃப், சலஃபுகளுடைய அதிகமான சொல்லின் அடிப்படையிலும், இப்னு தைமியா போன்றவர்களுடைய இப்படி நிறைய அறிஞர்கள், இன்னொரு சாரார்கள் அவங்க என்ன சொல்றாங்க என்றால் ஓத தேவையில்லை, இமாம் சூரா ஃபாத்தியா ஓதிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் மாமுங்கள் ஓத தேவையில்லை என்று சொல்லி பின்வரக்கூடிய ஹதீஸையும் குர்ஆன் வசனத்தையும் ஆதாரம் வைக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். முஸ்லிமில் 679வது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இதா சல்லைத்தும் ஃபஅகீமு சுஃபூஃபக்கும், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டினால், தொழுகைக்கு தயாரானால் சஃப்புகளை என்ன செய்யுங்க, சரி செய்யுங்க, நிலைநாட்டுங்கள். சும்மல் ய உம்மக்கும் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் உங்களுக்கு என்ன செய்யட்டும், இமாமத் செய்யட்டும். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அவர் வந்து அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் என்ன செய்யுங்க, தக்பீர் சொல்லுங்க. வைதா கால கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன், இமாம் வந்து கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் ஃபகூலு ஆமீன், நீ ஆமீன் என்று சொல்லுங்கள். யுஜிபுக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், பதிலளிப்பான் என்ற செய்தியைத்தான் முன் வச்சு என்ன செய்கிறாங்க. அப்போ இமாம் சூரா ஃபாத்தியா ஓதுனா நீங்கள் என்ன செய்யுங்க, கேட்டுக்கிட்டு இருங்க. ஆமீன் சொன்னா என்ன செய்யும், அப்போ நீங்கள் ஓதியதுக்கு சமன் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸை முன்வைக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். இன்னொரு குர்ஆன் வசனம் 7வது அத்தியாயம் 204வது வசனம், 7வது அத்தியாயம் 204வது வசனத்தில் வஇதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன், குர்ஆன் ஓதப்பட்டால் அதை காது கொடுத்து செவிதாழ்த்து கேளுங்கள், பொறுமையாக என்ன செய்யுங்கள், மௌனமாக இருங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் உங்களுக்கு அருள்பாலிக்கப்படும் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை முன் வச்சு என்ன செய்கிறாங்க, நீங்கள் ஓத தேவையில்லை, இமாம் ஓதினாலே போதும் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அவை இரண்டும் பலமான செய்திகள் தான், இரண்டும் பலமாக இருக்கின்றது. இரண்டு பக்கத்துக்கும் ரெண்டு சாரார்களும் குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸையும் வச்சுதான் என்ன செய்கிறாங்க, பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆகவே ரெண்டுக்கு நெருக்கமாக இருப்பதன் காரணமாக யாருக்கு எது பொருத்தமாக இருக்கோ அதை நடைமுறைப்படுத்தலாம். அப்போ கூடுதலாக நாங்கள் பார்க்குற நேரத்தில் வந்து அப்போ இமாம் ஓதினால் போதும் என்ற அமைப்பை நாங்கள் பார்க்கும் பொழுது என்ன செய்யலாம்? அப்போ அப்படிதான் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ நீங்கள் ஹரத்துக்கு போகிறீங்க, உம்ராவுக்கு போகிறீங்க, ஹஜ்ஜுக்கு போகிறீங்க, அல்ல அங்கே நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அங்கே கூடுதலாக என்ன செய்யப்படும்? சூரா ஃபாத்தியா ஓதுன உடனே அடுத்த சூரா ஓதிடுவாங்க. அடுத்த சூறாவுக்கு உங்களுக்கு என்ன செய்யாத இடம் தரமாட்டாங்க. அப்போ நீங்கள் அந்த இமாம் ஓதுறது கவனிக்கணும், கேட்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, இமாம் ஓதுனா கேட்கணும். அப்போ அங்கே உங்களுக்கு சூரா ஃபாத்தியா ஓத உங்களுக்கு இடம் அங்கே கிடைக்காது. ஒரு இடத்துல இடம் தாராங்க. அப்போ ஓதுனா தப்பா என்று கேட்டால் இந்த ஹதீஸின் அடிப்படையிலும் இந்த அறிஞர் பெருமக்களுடைய கருத்தின் அடிப்படையிலும் என்ன செய்யலாம், விரும்பினால் ஓதிக்கொள்ளலாம். ஆகவே இதை நம்ம முரண்பட தேவை கிடையாது. அதுதான் சரி இதுதான் சரி என்ற பிரச்சனை இல்லாமல் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளை பொறுத்து என்ன செய்யலாம், நான் நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதில் அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறார். கடைசியாக வந்து இமாம் துணை சூரா ஒன்று ஓதும் போது நாமும் அதனை அப்படியே ஓத வேண்டுமா, மௌனமாக இருக்க வேண்டுமா? இப்போ சூரா ஃபாத்தியா ஓகே, அது ஒரு அளவுக்கு நீங்கள் விளங்கிட்டீங்க. இப்போ அடுத்த சூரா ஓதுறார், துணை சூரா ஓதுறார், அதையும் ஓதணுமான்னு கேட்கிறார். அதை ஓத தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து மகரிப் தொழுகை நடக்குது, சூரா ஃபாத்தியா ஓதிட்டாரு, அதுக்கு அடுத்தது சூரத்தில் ஃபீல் அலம் தர கைஃபன்னு ஓதுறார். இப்போ நீங்களும் இமாம் பின்னுக்கு ஓதணுமா இமாமோட சேர்ந்து, அல்லது அதுக்கு பிறகு நீங்கள் ஓதுமான்னு கேட்டால் அது தேவையில்லை என்பதை வந்து என்ன செய்யுங்க, விலையும் கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களில் வந்து கேள்வி கேட்டவர்களுக்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்து உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கேள்விகள் இருக்கின்றனவோ அத்தனை கேள்விகளையும் இந்த வாட்ஸ்அப்பில் குறிக்கப்பட்ட இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் அனுப்பி வைங்க. இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய கேள்விக்கான பதில் நாங்கள் என்ன செய்வோம், குர்ஆனிலிருந்தும் ஹதீஸும் தருவோம் என்பதை கூறிக்கொண்டு வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.